பிரியமானவர்களே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் உங்கள் அனைவருக்குமே ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து தன் விரல்களினால் தரையில் என்ன எழுதினார்? அவர்கள் அந்த விபச்சார ஸ்திரியை அவர் முன்பாக அழைத்து கொண்டு வந்த பொழுது யோவான் எட்டு மூன்றிலே அவர் மேல் குற்றம் சுமத்தப்படுவதற்காக காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கப்படும்படி இவர்கள் இப்படி சொன்னார்கள், இயேசு கிறிஸ்து குனிந்து தரையில் தன் விரல்களினால் எழுதினார் என்று. இயேசு கிறிஸ்து தன் விரல்களினால் தரையில் என்ன எழுதினார்? வேத பாரகர்களும் பரிசேயர்களும் ஒரு விபச்சார ஸ்திரியை தேவனுக்கு முன்பாக அழைத்து கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். அவர்கள் கைகளிலே கற்களோட. தேவனை குற்றம் சுமத்தப்பட வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் அவர்கள் இவர் எப்படி நியாயம் தீர்க்கிறார் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளும்படி, அவரை குற்றம் சுமத்தும்படி, அவரை சிக்க வைக்கும்படி இவர்கள் வந்து தேவன் முன்பாக நின்று குற்றத்தை அந்த அந்த ஸ்திரீயை பற்றி குற்றத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது தேவன் அதை கண்டும் காணாமல் கவனித்து கவனிக்காததை போல் அவர்கள் வார்த்தைகளை பொருட்படுத்தாமல் அவர் குனிந்து தன் விரல்களினால் தரையில் எழுதுகிறார். அவர் என்ன எழுதினார்? இந்த உலகத்திலே தவறுகளும் பாவங்களும் இல்லாத மனிதர்கள் இல்லவே என்பதை அங்கே சுட்டி காட்டும்படி தேவன் அங்கே எழுதுகிறார். என்னையன்றி ஒருவனுமே இந்த உலகத்தில் பரிசுத்தவான் அல்ல, என்னில் பாவம் இல்லை என்று நீங்கள் சொல்வீர்களானால் நீங்கள் பொய்யர்களாயிருக்கிறீர்கள் என்பதையும், இவர்கள் குற்றங்களை இவர்களே, இவர்கள் பாவங்களை, இவர்கள் மனசாட்சிகளை இவர்களே அறிந்து கொள்ளும்படியாகவும், இவருடைய ரகசிய பாவங்களை தேவன் கணக்கு எழுதுவதாக அந்த தரையிலே எழுதி கொண்டிருந்தார். ரகசிய பாவங்களை கணக்கில் தேவன் வெளிப்படுத்துவதற்காக தான் அங்கு குனிந்து எழுதினார் என்று. தேவனை விட்டு தூரம் போகிறவர்கள் எல்லாருமே பாவத்தில் இருக்கிறார்கள் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். பாவத்தில் இருப்பவர்கள் தேவனை பிரியப்படுத்த முடியாது. எரேமியா பதினேழு பதிமூன்று சொல்லுகிறது, தேவனை விட்டு பிரிந்து போன போன்ற போனவர்கள் பாவத்தில் வாழ்கிறார்கள், அவர்கள் பிரிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அதாவது உதாரணமாக ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள் லாங் ஆப்சண்ட் ஆகும் பொழுது அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ரெஜிஸ்டர்ல இருந்து அவங்க பெயர் வந்து நீக்கப்பட்டு விடும். அதே போல தேவனை விட்டு பாவத்தின் நிமித்தம் தூர போகிறவருடைய பெயர்களும் கூட தேவனுடைய பார்வை என்னும் அந்த லிஸ்டிலிருந்து அழிக்கப்படுகிறது.
இங்க தேவன் குனிந்து எழுதும் பொழுது அவர்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கிறார். அந்த நிமிடம் அவர் குனிந்த அந்த கேப்ல அவர்களை யோசிக்க செய்கிறார். உங்களுடைய பாவங்கள் என்ன? நீங்கள் யார்? எப்பேற்பட்டவர்கள்? நீங்கள் பரிசுத்தர்களா? உங்களுக்குள் பாவம் இல்லையா? முதலில் உங்களை நிதானித்து அறியுங்கள் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக அவர்களுக்கு ஒரு சான்ஸாக அந்த நேரத்தை கொடுக்கிறார். எப்படி எனில், தேவன் சிலுவையிலே அந்த கடைசி தருவா தருவாயில் அவர் நின்று கொண்டிருந்த பொழுது வலதுபுறமும் இடதுபுறமும் இரண்டு கள்வர்கள் அவரோட கூட சிலுவையில தொங்கினார்கள் என்று. அங்கே இந்த வலதுபுறத்தில் இருந்த கள்வன் தேவனை பார்த்து கேட்கிறார், நானோ பாவியா இருக்கிறேன், என் பாவத்திற்கு நான் இங்கே தொங்குறேன். தேவனே, நீர் பாவமறியாத பரிசுத்தர், நீரும் எங்களோட கூட சேர்ந்து தொங்குகிறீரே இங்கே என்று அவர் சொல்லுகிறார். அங்கே தேவன் அந்த கடைசி தருவாயில அந்த கள்வனை பார்த்து, இன்று நீர் என்னோட கூட பரதேசியில இருப்பாய் என்று அங்கே சொல்லுகிறார். அதன் பொருள் என்னவென்றால், அவருடைய பாவங்கள் நீக்கப்பட்டது, பாவங்களை அவர் மன்னித்து விட்டார் என்பதின் அர்த்தம். அதே போலதான் இவர்கள் இவர் குனிந்து எழுதும் பொழுது இவர்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கிறார். உங்கள் பாவங்களை நீங்கள் யோசித்து பார்த்து மற்றவர்களை குற்றம் சுமத்துவதற்கு முன்பாக உங்கள் பாவங்களை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள் என்பதற்காக அங்கே தேவன் தரையில் குனிந்து எழுதுவதை நாம் பார்க்கிறோம். இங்க இவருடைய நோக்கம் என்னவா இருந்தது என்றால், யூதர்களுக்கு மரண தண்டனை கொடுக்கக்கூடிய அதிகாரம் அந்த காலத்திலே இருந்ததில்லை. அந்த அதிகாரம் எல்லாம் ரோம பேரரசு ரோம பேரரசிடத்து மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருந்தது. அப்பொழுது இவர் அந்த ஸ்திரீயை கொல்ல வேண்டும், கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று ஒருவேளை சொன்னால் இவரை ரோம பேரரசின் அதிகாரத்தினிடத்திலே இவரை குற்றவாளியாய் காண்பிக்கப்பட வேண்டும் என்பதின் நோக்கத்தினால்தான் இவர்கள் அந்த ஸ்திரியை தேவனிடத்தில் கொண்டு வந்தார்கள். இவர் இவர் செய்யும் அதிசய அற்புதங்கள், இவர் போதிக்கும் போதனைகளை கண்டு ஜனக்கூட்டம் இவர் பின்பாக ஓடிக்கொண்டிருந்தார்கள். அவரை கண்டு இவர்களுக்கு பொறாமை வந்தது. பரிசேயருக்கும் வேதபாரர்களுக்கும் தேவனை காணும் பொழுது மிகவும் கோபப்பட்டார்கள், பொறாமை கொண்டார்கள். ஏனென்றால் ஜனக்கூட்டம் அவர் பின்னாக பின்தொடர்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் மத்தியிலே இவர் கொல்ல வேண்டும் என்று சொல்லியிருந்தால், இவர் அன்பையும் இரக்கத்தையும் போதிக்கக்கூடிய தேவனாய் இருக்கும் பொழுது இவர் எப்படி ஒரு ஸ்திரீயை பாவத்தை மன்னிக்காமல் கொல்லுவார் என்று அந்த ஜனங்கள் மத்தியில இவரை அவமானப்படுத்தி, இவர் பெயர் புகழை எல்லாம் கெடுத்து, இவரை பொய்யன் என்று குற்றம் சுமத்துவதற்காக தான் அவர்கள் இப்படி அந்த ஸ்திரீயை தேவன் முன்பாக கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அதற்கு தான் இங்க வேத பாரகர்களும் பரிசேயர்களும் எதற்காக என்ன நோக்கத்துடன் தேவனிடத்தில் அந்த விபச்சார ஸ்திரியை அழைத்து கொண்டு வந்து நிறுத்தினார்கள்? எப்படியாகிலும் தேவனை குற்றம் சுமத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான். அவர் கொல்லப்பட வேண்டாம் என்று சொல்வாரானால் மோசேயின் சட்டத்துக்கு விரோதமானவர் என்றும், கொல்ல வேண்டும் என்று சொன்னால் அன்பையும் இரக்கத்தையும் போதிக்கக்கூடிய இந்த தேவன் இவர் பொய்யன் என்றும் இவர் மேல் குற்றம் சுமத்துவதற்காக இவர்கள் அந்த ஸ்திரீயை தேவன் முன்பாக கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அதை தேவன் அறிந்து அவர்கள் மனசாட்சியின்படி அவர்கள் பாவங்களை அறியும்படி சரியாக அங்கு நியாயம் தீர்க்கிறார். உங்களில் பாவம் இல்லை என்று ஒருவர் சொல்வீரானால் உங்கள் கல்லை எடுத்து அந்த ஸ்திரீயின் மேல் அடியுங்கள் என்று. அப்பொழுது எல்லாரிடத்திலும் பாவம் உண்டென்று அவர்கள் பாவங்களை அறிந்து கொண்டு அவரவர் ஒருவர் பின்னாக ஒருவராக கல்லை கீழே போட்டுவிட்டு போய்விட்டார்கள் என்று. அவருடைய நோக்கம் என்னவென்றால், ரோம பேரரசனிடம் தேவனை எப்படியாகிலும் சிக்க வைக்க வேண்டும், ஜனங்கள் மத்தியிலே தேவனை எப்படியாவது அவமானப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் அவர்கள் இப்படி செய்தார்கள். அதை தேவன் அறிந்து கொண்டு அவர்களுடைய பாவங்களை அவர்களே உணரும்படியாக அவர் ஞானத்தின்படி அங்கே நியாயம் தீர்க்கிறார். இங்கே தேவன் விரல்களினால் நம்முடைய ரகசிய பாவ கணக்கை அங்கே எழுதினார். இவருடைய நோக்கம் என்னவா இருந்தது என்றால், ரோம பேரரசின் அதிகாரத்திலே தேவனை அவர்கள் முன்பாக குற்றவாளியாக காண்பிக்கப்பட வேண்டும் என்பது. ஜனங்கள் இவரை பின்தொடர்வதினால் பொறாமை நிமித்தம் அவர்கள் வாயினாலே இவரை அவமானப்படுத்தி இவரை பொய்யன் என்று சொல்ல வைக்க வேண்டும் என்பதற்காய், அடுத்ததாய் அவரை எப்படியாகிலும் சோதித்து அவரை சிக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் இந்த வேதபாரர்களும் பரிசேயர்களும் தேவனை எப்படியாகிலும் குற்றம் சுமத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் அந்த விபச்சார ஸ்திரியை அவர் கண் முன்பாக அழைத்து கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அப்பொழுது தேவன் நம்ம பாவங்கள் நமக்குள்ளே அதிகமா இருக்கும்பொழுது மற்றவர்கள் பாவத்தை நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முதலில் உங்களை நீங்கள் சுத்தம் செய்யுங்கள். அதாவது உலகத்தில் சொல்வார்கள், உங்களுடைய முதுகை முதல்ல நீங்க பாருங்க, மற்றவர்கள் முதுகை பார்ப்பதற்கு முன்பாக உங்கள் முதுகை பார்த்து கொள்ளுங்கள். அப்படி என்றால் என்னில் இருக்கும் பாவத்தை நீங்கள் சரி செய்து கொள்ளாமல் மற்றவர்கள் பாவத்தை பற்றி நீங்கள் பேச வேண்டாம் என்பதை அங்கு வெளிப்படுத்தும் வண்ணமாக தேவன் இப்படியாக அந்த தரையில் எழுதினார் என்று. கர்த்தர் தான் இந்த வார்த்தைகள் எல்லாம் ஆசீர்வதிப்பாராக. பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் என்றென்றும் உங்களோட கூட மாத்திரமே இருப்பதாக. ஆமென்.